அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இந்திய வரலாறு நமக்கு group2 உடைய ப்ரிலிமினரி சிலபஸ் இல்லை குரூப் 1க்கும் அதே சிலபஸ் தான். குரூப் 4க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறுல விஜயநகர பாமணி அரசு மட்டும் விடுபட்டு போயிருக்கும், மற்ற எல்லாமே காமனாக இருக்கிறது தான். ஆனால் group2 குரூப் 1 உடைய ப்ரிலிமினரியில் இந்தியன் ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா விஜயநகர பாமணி அரசும் உண்டு. ஸோ அதோடைய சிலபஸில் ஸ்கூல் புக்கில் அது எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அந்த எல்லாத்தையுமே நான் பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து கிராப் பண்ணி அதை மெர்ஜ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மொத்தமாக ஹிஸ்டரியோடைய பிடிஎஃப் இதுதான். சரிங்களா? அதாவது இங்கே பாருங்கள், இங்கே நேமே இருக்கும், ஒவ்வொன்றா பேரோட நான் வச்சுருக்கேன். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்க்கான ஃபைல் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்திய வரலாறுன்னு சொல்லி ப்ரிலிமினரியில் சிலபஸ் இருக்குல்ல, ஸோ அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை நான் கிராப் பண்ணி அதை பிடிஎஃப் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது ஹிஸ்ட்ரி மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, இந்த வீடியோவில் ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்கேன். இந்த வாரத்துக்குள்ள மேக்ஸிமம் ஜிஎஸ்க்கு நான் எல்லாத்துக்குமே வேட்ட ஸ்டடி நான் கிராப் பண்ணி ஒரு வீடியோவில் தனியாக கொடுக்குறேன். இப்போதைக்கு ஹிஸ்ட்ரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். இங்கே பாருங்க, இதுலேயே பேர் இருக்கு பாருங்க, சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி, தென்னிந்திய வரலாறு இருக்குல்ல. ஸோ தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிறது 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுங்கிறது அப்படியே இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணீங்கன்னா அங்கே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் சிந்து சமவெளி, அப்புறம் பாமினி அரசு, முகலாயர்கள், மராத்தியர்கள், குப்தர்கள், எத்திக்ஸு, டெல்லி சுல்தான்கள். இந்த எத்திக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த கண்டென்ட் இது எல்லாம் தவிர்த்து சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 2 ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எத்திக்ஸ் மட்டும்தான். அது 12th cover ஆகக்கூடிய எத்திக்ஸ் தான். சரிங்களா? எத்திக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேஜஸ் இருக்கும். அதில் முக்கியமானதை மட்டும் ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா எத்திக்ஸ் ரொம்ப முக்கியம் தான். ஆனால் ரொம்ப டெப்த்தாக லைன் பை லைனாக எத்திக்ஸை படிக்க வேண்டாம், ரொம்ப முக்கியமானதை ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இருக்கும் எத்திக்ஸில். ஓகேவா? ஸோ இது வந்து ஸ்கூல் புக்குடைய ப்ராப்பரான ஒரு பிடிஎஃப் பாருங்க. இப்போ சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, அது எங்கே கவர் ஆகுனா 6th புக்கில் ஒரு லெசன்ல இருக்கு. தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் அப்படிங்கிற இந்த லெசன் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே இதை தள்ளி பார்த்தீங்கன்னா இந்த லெசன் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் இது 12th புக்கில் கவர் ஆகுது. அது அப்படியே இந்த பாருங்க, அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 12th book வந்துடும். இதை வச்சா இது 6th book முடிஞ்சிட்டு இது முடிஞ்சு அடுத்து பாருங்க 12th புக்கில் 5வது லெசன்ல தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொன்றத்தையுமே அதே மாதிரி நான் கிராப் பண்ணி மெர்ஜ் பண்ணி, அதாவது 6வதுலேருந்து 12வது புக்கில் எங்கே கவர் ஆகுதோ அதை மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டாபிக் வைஸாக இருக்கும். இந்த பிடிஎஃப்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாப்பிக்காக இருக்கும். டெல்லி சுல்தான்கள்னா 6th புக்கில் ஒரு லெசன், சாரி 7th புக்கில் ஒரு லெசன், அதுக்கப்புறம் 11th புக்கில் ஒரு லெசன் இருக்கும். அந்த ரெண்டு லெசனுமே நான் மெர்ஜ் பண்ணி வச்சிருப்பேன். ஓகேவா? இது உங்களுக்கு யாருக்காவது புக்கு கையில் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சார் testbatch பற்றி எனக்கு சொல்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கான ஒரு தகவலையும் கொடுத்துட்றேன். testbatch பார்த்தீங்கன்னா வர்ற திங்கக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் காலையில் 8லேருந்து 9 மணிக்குள்ள வீடியோ டெஸ்ட் பேட்சுக்கான முழு விவரத்துக்கான வீடியோ வெளியிடப்படும். அந்த வீடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் 10 மணிலேருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகும். அதாவது திங்கக்கிழமை காலையில 9 மணிக்குள்ள வீடியோ வந்துடும். சரிங்களா? அதாவது டெஸ்ட் பேட்சை பத்தின முழு தகவல் அடங்கிய அது ஃபீஸ் என்ன, என்ன பேமெண்ட்டு, அதாவது அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஷெடியூல் இருக்குது, எத்தனை டெஸ்ட் இருக்குது, என்னென்னைக்கு டெஸ்ட் நடக்கும் அப்படிங்கிற முழு விவரமும் நாளை மறுநாள் திங்கட்கிழமை காலையில் 9 மணிக்குள்ளே உங்களுக்கு வீடியோ வந்துடும். வீடியோவை முழுசாக பார்த்துருங்க. ஏன்னா வீடியோ ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் தான் வீடியோ இருக்கும். ஸோ அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் 10 மணிக்கு அட்மிஷன் தொடங்கப்படும். நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் அட்மிஷன் போகிறதுக்கான டைம் இருக்கும். ஸோ திங்கட்கிழமை காலையில் வீடியோ வெளியில் வந்ததுலேருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ திங்கட்கிழமை காலையில் 10 மணிலேருந்து நீங்கள் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சொன்ன மாதிரியே 5ஆம் தேதி டெஸ்ட் ஆரம்பிச்சிடும். ஓகேவா? 5ஆம் தேதி டெஸ்ட் ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஷெடியூல் எல்லாமே உங்களுக்கு திங்கட்கிழமை கிடச்சிடும். திங்கட்கிழமை அன்னைக்கு என்னன்னைக்கு டெஸ்ட் அப்படிங்கிற எல்லா ஷெடியூலும் இருக்கும். அட்மிஷனும் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அன்னைக்கு தான் மொத்தமாக டெஸ்ட் பேட்சே ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? டெஸ்ட் பேட்ச்னா அன்னைக்கு டெஸ்ட் எழுதுற கிடையாது, அன்னையிலேருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் 5ஆம் தேதி, அன்னைக்கு தான் டெஸ்ட் எழுதுறதுக்கான நாள் ஆரம்பிக்க போகுது. சரிங்களா? ஸோ டெஸ்ட்டுக்கான முழு தகவலும் திங்கட்கிழமை காலையில 8 to 9 மணிக்குள்ள உங்களுக்கு வந்துடும். அது வந்த அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அட்மிஷன் போடணும்னு விருப்பம் இருக்கிறவங்க காலையில 10 மணிலேருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகிடும். சில திங்கட்கிழமை காலையில அப்படியே நீங்கள் அட்மிஷன் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எப்படி அட்மிஷன் போடணும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையுமே நான் அந்த வீடியோலேயே கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் டெஸ்ட் பேட்சோட கொஷின் அப்படிங்கிறத ஒரு பேசிக் சொல்கிறேன். நமக்கு இப்போ தெரியும் இது group2 standard அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப குரூப் 1 லெவலுக்கும் படிக்காம அதுக்குன்னு குரூப் 4க்கும் படிக்காம மீடியமான லெவலில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்கூல் புக்கை தாண்டி ஓரளவுக்கு வெளியில போய் அவுட் சோர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் டெஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக. டெஸ்ட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி மட்டுமே கொஷின் இருக்காது. அவுட் சோர்ஸ்லேருந்தும் கொஷின்ஸ் எடுத்து நான் கொடுத்துருவேன். ஸோ அந்த அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்ல கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அதாவது அவுட் சோர்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினாக வந்திருக்கும்ல. ஏன்னா அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு புக் அப்படின்னு கிடையாது. நம்மளா அதை ஹைலைட் பண்ணி முக்கியமான சோர்ஸ் எடுக்கிறது தான் அவுட் சோர்ஸ். ஸோ அந்த மாதிரி நான் முக்கியமான சோர்சஸாக கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த சோர்ஸ், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷனில் கேட்கப்பட்ட அவுட் சோர்ஸ் கொஷின், இந்த மாதிரியான கொஷின்ஸை கலெக்ட் பண்ணி அந்த கொஷினும் டெஸ்ட்டுக்குள்ள வந்துடும். அப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டா இப்போ இந்திய அரசியல் அமைப்புங்கிற டாப்பிக்கை ஸ்கூல் புக்கில் ஒரு 3 லெசன்ல கவர் ஆகும். அந்த 3 லெசன்ல இருந்து இப்போ அந்த டாபிக்ல இருந்து நான் ஒரு 50 கொஷின் ஒரு 30 கொஷின் எடுக்கிறேன் அப்படின்னா அதுல வந்து ஒரு 20 கொஷின் ஒரு 18 கொஷின் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணியிருக்கும். ஒரு 12-13 கொஷின் பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ்ல இருந்து நான் கேட்டிருப்பேன். ஸோ இப்படி ஒரு டாபிக் டெஸ்ட் நடக்கும்போது அது ஸ்கூல் புக்லேருந்து இருக்கும், அவுட் சோர்ஸ் கொஷினும் உள்ள வந்துடும். ஏன் அப்படின்னா அது ஓரளவுக்கு மீடியமான ஒரு கொஷின்ஸாக இருக்கிறதுனால, ப்ரிலிமினரிக்கு இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த தகவல் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு திங்கட்கிழமை கொடுக்குறேன். ஸோ இது ஹிஸ்ட்ரிக்கான வேர் டு ஸ்டடி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் பின் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணி புக்கு இல்லாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி வேர் டு ஸ்டடி தேவைப்படுது, அடுத்த இடத்துக்கு எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இது மாதிரி தேவைப்படுதுன்னா சொல்லுங்க, நான் இது மாதிரி கிராப் பண்ணி ஒவ்வொன்றுத்துக்குமே கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ testbatch திங்கட்கிழமை காலையில 9 மணிக்குள்ள வீடியோ கண்டிப்பாக வந்துடும். வீடியோ வந்த கொஞ்ச நேரத்தில் 10 மணிலேருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகிடும். திங்கள் அந்த வாரம் ஃபுல்லாக அட்மிஷன் போடலாம். ஸோ யாருக்கும் எந்த இஷ்யூவும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க அட்மிஷன் போட்டுக்கோங்க. எல்லா விவரமும் திங்கக்கிழமை நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி திங்கக்கிழமை ஈவினிங் ஜேடி ரைடு வாரத்தில் 3 நாள் சொல்லியிருந்தேன். ஜூலை ஆகஸ்ட் இந்த 2 மாதம் மட்டும் வாரத்தில் 3 நாள் இந்த group2 எக்ஸாமை பேஸ் பண்ணி ஜேடி ரைடு நடத்தப்படும் அப்படின்னு சொன்னேன். அதை பேஸ் பண்ணி வர திங்கக்கிழமை நாளை மறுநாள் ஈவினிங் 5 மணிக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மராத்தியர்கள் டாபிக் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் புதன்கிழமை ஒரு டாபிக், அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை ஒரு டாபிக் இந்த வாரத்தில் இருக்கும். ஸோ திங்கக்கிழமை ஃபர்ஸ்ட் டாபிக் முடிஞ்சதுக்கப்புறம் புதன்கிழமை என்ன டாபிக்னு சொல்றேன். அதே புதன்கிழமை முடியும் போது வெள்ளிக்கிழமை என்ன டாபிக்னு சொல்றேன். சரிங்களா? ஸோ இது வழக்கம் போல யூடியூப்ல ஒரு பக்கம் மூவ் ஆயிட்டு இருக்கும். டெஸ்ட் அப்படிங்கிறது கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ரொம்ப ஸ்டாண்டர்டாகவும் முடிஞ்ச அளவுக்கு புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் கவர் பண்ணது போக வெளியில இருக்கிற கொஷின்ஸை கொடுப்போம். ஸோ யாருக்காவது அதில் ஆன்சர் தெரியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா அப்படி கிடையாது. அது ஒருவேளை எக்ஸாம்ஸ்ல வெளியிலேருந்து கேட்கும்போது அது நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஆங்கிள் தான் அந்த கொஷின் இருக்கும். ஸோ அந்த கொஷினுக்கான ஆன்சரை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது, அதை தாண்டி அதை நீங்கள் படிச்சு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த அவுட் சோர்ஸ் கொஷின்ஸ் நமக்கு தேவைப்படும். ஓகேவா? சரி, நான் முழு விவரத்தையும் திங்கட்கிழமை காலையில் சொல்கிறேன். ஸோ அன்னைக்கு நம்ம சந்திப்போம். அதே மாதிரி அன்னைக்கு ஈவினிங் ஜேடி ரைடில் மராத்தியர்கள் வகுப்புலையும் நம்ம சந்திப்போம். சரிங்களா? நன்றி.